நம்ம சண்முகம் இருந்துட்டு பொறுமையாக நம்ம ரம்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டியை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. அதுக்கு ஜப்தி பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் தான் சப்மிட் பண்ணணும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இதோட முடிஞ்சிருந்தா பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே சண்முகம் வந்த உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு அப்பா என்ன சொன்னாங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்த ரம்யா இருந்துட்டு பயங்கர கோவத்தோடையும் பயங்கர ரூடாகவும் நடந்துக்கிறாங்க. வேலை நேரத்தில் வேலை பார்க்காம என்ன வெட்டியை பேசிட்டு இருக்கீங்க, வீட்டிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் வண்டியை விட்டுருவாங்களா இருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தனமாக வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. ரம்யா ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் மட்டும் தான் தெரியும். அதுவும் நம்ம செல்லக்கிளி மட்டும் இருந்திருந்தாங்க அப்படின்னா ரம்யா யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால தான் கார்த்திக் முன்னாடியே நீங்கள் போய் காஃபி குடிச்சிட்டுருங்க, டீ குடிச்சிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வந்தாங்க. இப்போது நம்ம சண்முகத்துக்கு ஏன் கோவம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்கிறீங்க இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல, நீங்கள் கார்த்திக்கு மேலே வேலை செய்கிறவங்களா இருந்தாலுமே கூட முதல்ல எப்படி மதிக்கணும்னு கற்றுக்கோங்க. இதுக்கு மேலே நான் இந்த விஷயத்த சும்மா விட போகிறது கிடையாது. எப்போ இவ்வளோ ஆணைங்களோ அந்த வண்டியை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமே சவால் விடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான்.